இனிது.
கிருஷ்ணா, நான் தான் ரூபா, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு.
மாமா ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க? என் அத்தனுக்கு இன்னொரு பொண்ணு பார்க்குற அளவுக்கு என் மேலே அப்படி என்ன கோவம்? என்கிட்ட நல்லா ஜாலியாக தானே பேசிட்டு இருந்தீங்க மாமா. இப்போ எதுக்கு மாமா திடீர்னு என் மேலே கோவப்படுறீங்க? என் அத்தானை விட்டு என்னால் சத்தியமாக ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஆனால் அவருக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. அவங்க அப்பா என்ன சொன்னாலும் ஓகேன்ற மாதிரி தான் இருக்காரு. ஆனால் அவர் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறாரு. மாமாவை சமாதானம் பண்ணி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துங்கன்னு ஒரு வார்த்தையாச்சும் சொல்கிறாரா? என் தலையெழுத்து, நான் மட்டும் தனியாக நின்று புலம்புற நிலைமை.
எதுக்கு நீ மட்டும் தனியா புலம்பணும்? நானும் வந்துட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே புலம்புவோம். ஹாய்டா வைஃபை. நானே சொல்ல நினைச்சேன், நம்ம மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, பீச்சுக்கு போலாமான்னு. நீயே கரெக்டாக வந்துட்ட. ரொம்ப thanks.
Hello, நானும் உங்களை மீட் பண்ண வரல. நான் இங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு யார் ஃபஸ்ட்டு சொன்னது? எங்கே போனாலும் கரெக்டாக வந்துடுறீங்க. ஆ, எப்படி?
<laughs> அதெல்லாம் அப்படிதான். அதான் உனக்கு தெரியாம ஒரு ஸ்பை உங்க வீட்லயே வச்சிருக்கேன். அவங்க தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது.
நம்ம லவ் ஒன்று சேரணுங்கிறதுக்காக எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் என்னைய தனியாவாத நின்று ஃபீல் பண்ண விடுங்க. எதுக்கு நான் எங்கே போனாலும் வந்துடுறீங்க? போங்க, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போங்க.
நான் ஏன் போகணும்? இந்த பீச்சை உங்க அப்பா சுப்பிரமணியம் விலைக்கு வாங்கியிருக்காரு? இல்லைல்ல, இது பொதுவான இடம் தானா? நீ வந்த மாதிரி நானும் வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இது பப்ளிக் பிளேஸ் தான். நீங்கள் இங்கே இருங்க, நான் போகிறேன்.
ஏ வைஃபை, ஏன்டி இவ்வளோ கோவமா இருக்க? நான் வந்தது உன் கூட சண்டை போடல, உன்னை சமாதானம் பண்ணி பழையபடிக்கு என்கூட பேச வைக்கத்தான். ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ.
உங்களை பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் தான். நீங்கள் சரியான சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி, காரியவாதி. உங்களுக்கெல்லாம் அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ் எங்கே புரிய போகுது? நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு நல்ல பையனாக இருங்க, ஆனால் அதுக்காக என்னோடய ஃபீலிங்ஸோட விளையாடாதீங்க.
போதும், ரொம்ப பேசிட்டே இருக்க நீ.
இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இன்னும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். தயவு செஞ்சு போங்க ப்ளீஸ். என்னைய கொஞ்சம் தனியாக ஃபீல் பண்ண விடுங்க.
என்னடி நான் வாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீ வாட்டுக்கு சொன்னதே சொல்லிட்டு இருக்க. உன்கிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த வரேன்.
என்ன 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 பண்ண போகிறீங்க?
ம்,
இதோ இதோ பாருங்க, ஏதாச்சும் வம்பு பண்ணீங்க அப்புறம் கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன்.
அப்படியா? கூப்பிடு. <laughs>
யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் காப்பாத்துங்க.
கத்துடி கத்து, நீ நல்லா கத்து. நீ என்ன கத்துனாலும் உன்னை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க. நானும் உன்னை சமாதானப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ உன் பிடியில இருக்க என்ன? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ என் கூட பேசாம இருக்கிறதுக்கு நான் ஒரேடியா கடல்லே போய் குதிச்சிடலாம்.
என்னது என்னது கடல்ல குதிக்க போறீங்களா?
ஆமா.
கடல்ல குதிக்கணும்னா நீங்க மட்டும் போய் குதிங்க, என்ன எதுக்கு தூக்கிட்டு போறீங்க?
ஐ, நான் மட்டும் தனியா குதிப்பாங்க. என்னடி, நான் போனதுக்கு அப்புறம் உங்க அப்பா சுப்பிரமணி பார்த்து வைக்கிற பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறியா?
கீழே இறக்கி விடுங்க.
முடியாதுடி. கடல்ல குதிக்கணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே குதிப்போம் வா. நான் இல்லாத உலகத்துல நீ மட்டும் எப்படி கௌசி இருப்ப? உன்னால அது இருக்க முடியாது.
கீழே இறக்கி விடுங்க.
அப்ப என்கிட்ட நார்மலா பேசுறேன்னு சொல்லு.
ஆ ஆஹா முடியாது. உங்க கூட சண்டைனா சண்டை தான், நான் உங்க கூடலாம் பேச மாட்டேன்.
அப்ப சரி, ரெண்டு பேர் சேர்ந்தே குதிப்போம். திருப்பியும் அடுத்த ஜென்மத்துல பிறந்து திருப்பியும் சண்டை போடுவோம்.
கீழே இறக்கி விடுங்க தான், பயமா இருக்கு.
சாரி கௌசி, என்கிட்ட நீ நார்மலா பேச மாட்டேன்ற. ஸோ நம்ம இருக்கிறது வேஸ்ட்டு. நம்ம முதல்ல போய் சேர்ந்துருவோம். அடுத்த ஜென்மம் இருந்தா பார்த்துக்கலாம். பாய் இனிது இனிது வியூவர்ஸ், நானும் கௌசியும் கடல்ல குதிக்க போறோம். மீண்டும் ஒரு எபிசோட்ல நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
அதான் இறக்கி விடுங்க தான், தயவு செஞ்சு இறக்கி விடுங்க, பயமா இருக்கு.
No chance.
இறக்கி விடுங்க.
ம், உன்கிட்ட கொஞ்சி பார்த்தாச்சு, கெஞ்சி பார்த்தாச்சு. இனி மிஞ்சுறது தான் ஒரே வழி.
சாரி சாரி, உங்ககிட்ட நார்மலாக பேசுறேன், இறக்கி விடுங்க, பயமா இருக்கு.
ஆஹா, உன் பேச்செல்லாம் நம்ப முடியாது. இறக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுவ.
நிஜமா தான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். எங்கள் அப்பா சுப்பிரமணி மேலே சத்தியம், நான் உங்ககிட்ட பேசுகிறேன் தான், இறக்கி விடுங்க.
நீ சொல்றது உண்மைதானே?
சத்தியம் சத்தியம் சத்தியம், உங்ககிட்ட நார்மலாக பேசுகிறேன், இறக்கி விடுங்க.
அப்ப சரி, இறக்கி விட்டதுக்கு அப்புறம் அவளை பேச்சு மாறின நிஜமாலே கொண்டு போய் கடல்ல போட்டுருவேன், நானும் விழுந்துருவேன்.
இல்லை இல்லை இல்லை, பேச்சு மாற மாட்டேன், கீழே இறக்கி விடுங்க.
ம் சரி
ஆ இறக்கி விடுங்க.
சரி, இறக்கி விடுறேன்.
ஓ என்ன நீங்கள் வாட்டுக்கு இப்படி தூக்கிட்டீங்க?
வேற என்ன பண்றது? மேடம் என் வழிக்கு கொண்டு வரணும்னா இப்படிலாம் ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும்.
நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் வாட்டுக்கு ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் வேற யார் கௌசியும் நினைக்க போறேன், உன்னை தான் நினைச்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ்டா, அத்தான் கூட சண்டை போடாத. கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு அத்தான் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் அத்தானை நம்படி. உன்னை விட்டு நான் எங்க போக போறேன்? என் மேல நம்பிக்கை இல்லையா? இப்படி நம்பிக்கை இல்லாம கடைசி வரைக்கும் நீ என் கூட எப்படி வாழ்வ? லவ்னாலே நம்பிக்கை தானடி.
ஆ ஆமாம்.
அப்புறம் எதுக்கு என்னை நம்ப மாட்டேங்கிற? என் கூட ஏன் கோவப்படுற? அப்பா இப்ப கோவத்துல இருக்காங்க. கோவத்துல தான் எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. அது கொஞ்ச நாளைக்குள்ள சரியாயிரும். நீ கவலைப்படுறது எனக்கு நல்லாவே புரியுது. இந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போயிருமோன்னு பயப்படுற, அதுதானே? நீ கவலைப்படாத, நான் எப்படியும் இதை சரி பண்ணிடுவேன். எங்க அப்பா வாயாலே கௌசி தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்ற மாதிரி நான் பண்றேன்.
நிஜமாவா?
நிஜமா தான். <laughs> சரி வா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம்.
ம்.
என்னடி இது?
பார்த்தா தெரியல, கவுபாய் ஹேட்டு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்துட்ருக்கேன்.
கேவலமா இருக்கு, கலட்டு ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே போட்டுருங்க.
ம் ஆனா கௌசி, உனக்கு கோவம் இப்பெல்லாம் ரொம்ப தான் அதிகமா வருது.
ம், அப்படி தான் வரும். இனி நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். ஃப்யூச்சரில் உங்கள் பாடு திண்டாட்டம் தான். இப்போவே முடிவு பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? நான் எம்சி அரசி இருபத்தி நாலாம் புலிகேசி. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை டெய்லி நான் டார்ச்சர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். என்ன என் டார்ச்சர் உங்களுக்கு ஓகேவா?
இப்படி ஒரு அழகான டார்ச்சர் இருக்கும்போது யாராச்சும் வேணான்னு சொல்லுவாங்களா என்ன? நீ பாட்டுக்கு டார்ச்சர் பண்ண, நான் பாட்டுக்கு உன்னை சமாதானம் பண்றேன். ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் ஆயிரும். என்ன வைஃபை ஓகேவா?
Fraud fraud.
Thank you.
சரி, இந்த பிரச்சனையை பெருசாக்கிடாதீங்க. சீக்கிரமாக மாமா கிட்ட பேசுங்க. என்கேஜ்மெண்ட் நமக்கு நடக்கலைனாலும் பரவாயில்ல, அவ கூட உங்களுக்கு நடக்கவே கூடாது. எப்படியாச்சும் என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துங்க. நீங்கள் மட்டும் என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்குது, அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க.
என்ன ஐடியாடி?
Master plan. இந்த கௌசல்யா யாருன்னு அன்னைக்கு உங்களுக்கு தெரியும்.
நீ விடுற பில்டப்பை பார்த்தா பயங்கரமால இருக்கு. இப்படி என்ன மேடம் மாஸ்டர் பிளான் வச்சிருக்கீங்க?
ஆ ஆ நான் உங்ககிட்ட அந்த பிளான் என்னன்னு சொன்னால் நீங்கள் உஷாராயிருவீங்க. அதை ஸ்பாட்டில் தான் நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன். So wait and watch.
சரிங்க மேடம்.
ஆ, அந்த பயம் இருக்கணும்.
எப்பா இப்பவே நீ இவ்வளோ மிரட்டு மிரட்டுறியே, ஆஃப்டர் மேரேஜ் என் நிலைமை?
அதான் நான் சொன்னேனே டார்ச்சருன்னு.
ம் உன்னையா?
கிருஷ்ணா!
ஹாய் ரூபா, வாங்க. ஓ, நீங்களும் எங்களை மாதிரி பீச்சுக்கு வந்தீங்களா? சாரி, இந்த பக்கம் நாங்கள் லவ்வர்ஸ் உட்காந்துருக்கோம். நீங்கள் வேணும்னா அந்த பக்கமாக போங்களே.
என்ன கிருஷ்ணா, கிண்டல் பண்ணுறீங்களா?
ஓ, கண்டுபிடிச்சிட்டிங்களா?
இதை இப்போவே நான் போய் அங்கிள் கிட்ட சொல்கிறேன்.
Hello Rupa, wait a minute.
என்ன சாரி சொல்ல போகிறீங்களா? தெரியாமல் சொல்லிட்டேன், எங்கள் அப்பா கிட்டலாம் சொல்லாதீங்கன்னு சொல்ல போகிறீங்களா?
சேச்சே,
அப்புறம் அப்புறம் எதுக்காக நிற்க சொன்னீங்க?
Wait a minute. Kousi, எந்திரா.
அதான்.
எந்திரின்னு சொன்னேன்.
ம் கிருஷ்ணா, என்னது பப்ளிக் பிளேஸில் எப்படி நின்றுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
என்னடி, நான் அப்படிதான் நிற்பேன். போ, எங்கள் அப்பா கிட்ட சொல்ல தானே போயிட்டுருக்க, போ. உங்கள் மகனை பீச்சில் மட்டும் பார்த்ததா சொல்லாத. பீச்சில் அவனோட லவ்வரோட இப்படி இறுக்கமாக கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருந்தான்னு சொல்லு. ம், போய் சொல்லு. எனக்கெல்லாம் எங்கள் அப்பா பார்த்து பயம் கிடையாது. போ, எங்கள் அப்பா கிட்ட பேசுறதுக்கு எனக்கு தெரியும். உன்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கோ. ஆனால் என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் கல்யாணம் பண்ணால் என் கௌசியை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ம். என்ன மிஸ் ரூபா, என் அத்தான் சொன்னது உனக்கு கேட்டுச்சா? அப்புறம் ஏன் இங்கேயும் நின்றுட்டுருக்க? கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும். என்னையும் என் அத்தானையும் பிரிக்கலான்னு கனவுல கூட காங்காத, அது கண்டிப்பாக நடக்காது.
ஆமாம், போ, போய் எங்கள் அப்பா கிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லு. வா கௌசி, நம்ம அந்த பக்கமாக போய் லவ் பண்ணுவோம். இங்கே ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
ம் சரிங்க தான்.
பண்ணுங்கடா பண்ணுங்க. டே கிருஷ்ணா, உன் லவ்வர் கௌசி கூட சேர்ந்துக்கிட்டு என்னை வெறுப்பேற்றிட்டா போகிற. இன்னைக்கு இருக்கு உங்கள் அப்பா கிட்ட. உங்கள் அப்பா கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுத்து உன்னை திட்டு வாங்க வைக்கல, என் பேர் ரூபா இல்லை. என்னை பார்த்தாவே எனக்கே பிடிக்கல ஜீவா. நான் என்ன பண்ணாலும் ஆண்டிக்கு என்னைய பிடிக்க மாட்டேங்குது. அவங்க திட்டுறது கூட பரவாயில்ல, நாலு அடி கூட அடிச்சுக்கிட்டோம், அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என் மகனை விட்டு போயிடு போயிடுன்னு சொல்லிட்டே இருக்காங்க ஜீவா. உங்களை விட்டு போகிறதுக்காகவா எங்கள் அப்பாவை எதிர்த்துக்கிட்டு உங்க கூட வந்தேன். எனக்கு நீங்கள் வேணும் ஜீவா, என்னால் உங்களை விட்டு போக முடியாது. தயவு செஞ்சு ஆண்டி கிட்ட இந்த மாதிரி மட்டும் சொல்லாதீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கு பதிலாக அவளை நாலு அடி கூட அடிச்சுக்கோங்கம்மா, ஆனால் அந்த மாதிரி எதுவும் சொல்லாதீங்கம்மான்னு சொல்லுங்க ஜீவா. அந்த மாதிரி வார்த்தை தான் ரொம்ப ஹர்ட் ஆகுது எனக்கு.
ஜெனி, அம்மா கோவத்தில் இருக்காங்க ஜெனி, அதனால தான் அப்படிலாம் பேசுகிறாங்க. நீ அதை பெருசாக எடுத்துக்காதம்மா. கூடுமான வரைக்கும் நீ அம்மா கிட்ட பேசாத. காலேஜ் போனியா, வீட்டுக்கு வந்தோடனே காலேஜில் என்ன ஒர்க் கொடுக்குறாங்களோ அதை பண்ணி முடி. அது போக உன்னால் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஹெல்ப் பண்ணு. அதுவும் கட்டாயம் கிடையாது. சங்கீதா எல்லாத்தையும் பார்த்துப்பா. சங்கீதாவா உன்கிட்ட ஏதாவது ஹெல்ப் வேணும்னு கேட்டால் நீ பண்ணி கொடு. அது தவிர்த்து அம்மா கிட்ட நீ பேசாத, சரியா? கொஞ்ச நாளைக்கு அம்மாவோட கோவம்லாம் சரியானதுக்கு அப்புறம் உன்னை அவங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. எங்க அம்மா அவ்வளோ நல்லவங்க.
இப்போ எங்க அம்மாவுக்கு என்ன கவலைனா, வயசுக்கு வந்த பிள்ளைய வீட்டில் வச்சுக்கிட்டு இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானே, இப்போ சங்கீதாவையும் வீட்டையும் யார் பார்த்துப்பாங்கன்னு அவங்க நினைச்சு பயப்படுறாங்க. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல உன் மேல எந்த விருப்பு விருப்பம் கிடையாது. சரியா? அதனால நான் சொல்ற மாதிரி அம்மா கிட்ட கொஞ்ச நாளைக்கு நீ பேசாத. மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ம்.
மச்சான் நம்ம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கும்போது ஷாக்காக போறான். ஆமாடா பாண்டி, யாருமே அவன்கிட்ட வர்றதை சொல்லவே இல்லை. அதனால அவனுக்கு பயங்கர ஷாக்கிங்கா தான் இருக்கும். சரி வாங்கடா உள்ள போவோம், இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க.
இல்லடா முரளி, அவங்க அம்மா பயங்கரமாக கோவமாக இருக்காங்கன்னு ஏற்கனவே ஜீவா சொல்லியிருக்கான். இப்போ மட்டும் நம்ம உள்ளே போனோம் அவங்க பயங்கரமாக கோவமாயிருவாங்க. அதனால நம்ம கொடுக்க வேண்டிய கிஃப்ட்டை கொடுத்துட்டு நம்ம இப்படியே கிளம்பிடுவோம்.
என்ன அனிதா, நீ வீடு வரைக்கும் வந்துட்டு ஒரு காஃபி கூட குடிக்கலன்னா என்ன அர்த்தம்? ஜீவா அப்புறம் நம்மளை பத்தி என்ன நினைப்பான்?
டேய் அடக்கி வாசி, நீ எதுக்கு பிட்டு போடுறேன்னு நல்லாவே தெரியுது. கொஞ்சம் அடங்குறியா? இப்போ அவன் இருக்கிற நிலமையில நமக்கு காஃபி போட்டு கொடுக்க தான் அவனுக்கு நேரம் இருக்குது. அவனோட சுச்சுவேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் சொல்ல தான் செய்வான், இருங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்ல தான் செய்வான். ஆனால் நம்ம தான் டீசெண்டாக கிளம்பிடணும், சரியா? அவனே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நம்மளும் வந்து உட்காந்தோம்னா இன்னும் அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். மச்சான் பெரிய ஆளானதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் கவனிப்பான், சரியா?
ஆமா அனிதா, நீ சொல்றதா கரெக்ட். நம்ம கிஃப்டையும் இந்த காஃபியும் வாங்கிட்டு கொடுத்துட்டு நமக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாங்க சீனியர், கரெக்ட். ஜீவா சீனியர் வந்தோடனே கிஃப்ட்டை கொடுத்துட்டு நம்ம வாட்டுக்கு வேகமாக கிளம்பிடணும்.
சரி சரி, இப்போ நான் அவனை கூப்பிடுறேன், கொடுத்துட்டு நம்ம மட்டும் கிளம்பிடுவோம்.
ம் சரிடா.
டேய் ஜீவா,
ஜெனி,
ஜீவா, சித்து குரல் மாதிரி இருக்கு.
சித்து சீனியர் குரல் மட்டும் இல்லை, அபி குரலும் கேட்குது.
சரி வா போய் பார்ப்போம்.
ம்
சரி கண்ணை தொடச்சுக்கோ, இப்படியே வந்தா என்ன ஏதுன்னு கேட்பாங்க.
ம் சரிங்க ஜீவா.
டேய் ஜீவா வாடா.
சரி வாங்க ஜீவா, கூப்பிட்டுட்டே இருக்காங்க, போவோம்.
ம் எவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? ஏய் ஜீவா
டேய் ஜீவா.
வாங்கடா. என்ன எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? ஒரே சர்ப்ரைஸ் விசிட்டா இருக்கு.
ஆமாடி அபி, நீ கூட சொல்லவே இல்லை நான் வரேன்னு. அதான் சீனியர் சொல்லிட்டாரே சர்ப்ரைஸ் விசிட்டுன்னு. உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலன்னா நாங்கள் சொல்லாமல் வந்தோம். அதெல்லாம் இருக்கட்டும், கையில் என்ன கிஃப்ட்டு? ம் நாய் குலைக்கும் போது குப்பையில் போட கேட்குறா பாரு கேள்வி, கேனத்தனமா. <laughs> சரி சொல்லுடி. நீங்கள் ரெண்டு பேரும் நியூ மேரிட் கப்பலில், அதுக்காக நாங்கள் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கல்யாணத்தை தான் எங்களால் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் உங்கள் கல்யாணத்துக்கு கிஃப்டாவது கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம்.
இப்ப எதுக்கு அனிதா இதெல்லாம்? எங்க கல்யாணமே ஏன் நடந்ததுன்னு இருக்கு.
ம்
ஆ, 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 எதிர்பாராம நடந்திருக்குன்னு சொன்னேன்.
ஆ அது <laughs> நீயும் நல்லா சமாளிக்க கற்றுக்கிட்ட ஜீவா.
வேற வழி, கல்யாணம் ஆயிட்டு அதெல்லாம் பழகிதான் ஆகணும். சரியா சொன்ன மச்சான். சரி வாங்க உள்ள, எல்லாரும் ஏன் வெளியே நின்று பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. ஆ சரி மச்சான். ம்.
ஆ ஆ, இல்ல மச்சான், எங்களுக்கு வேலை இருக்கு. ஆமாண்டா, எங்களுக்கு முக்கியமா இப்போ எல்லாரும் வெளியே போகிற வேலை இருக்கு. அதனால இன்னொரு நாள் நாங்க வீட்டுக்கு வரோம். ஆமாடா, எனக்கும் வேலை இருக்கு. கிஃப்ட் மட்டும் கொடுத்துட்டு அப்படி கிளம்பிடலாம் தான் வந்தோம். டேய், என்னங்கடா வேலை இருக்கு உங்களுக்கு அப்படி? வீட்டுக்குள்ள வந்து ஒரு காஃபி வடை சாப்பிட்டுட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருப்பது? வாங்க. அதானே, ஒரு காஃபி வடை சாப்பிட்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருப்பது? வாங்கடா உள்ள போலாம். உள்ள உட்காந்து வடை சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், வாங்கடா. பாண்டி. ஆ சரி சரி சரி.
லூசு பாண்டி, தீனி பண்டார பாண்டி. நம்ம எவ்வளோ சொல்லு அதுக்கு புத்தியும் வராது.
என்னங்கடா முணு முணுன்னு பேசிட்டு இருக்கீங்க? என்னடா பேசுறீங்க அப்படி? டேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. எங்க எல்லாத்துக்கும் தனித்தனியா முக்கியமா ஒரு வேலை இருக்கு. அதனால தான் நாங்க வேகமா கிளம்புறோம்னு சொல்றோம். இன்னொரு நாள் நாங்க எல்லாரும் ஃப்ரீயா இருக்கும்போது உங்க வீட்டுக்கு வரோம். அப்ப எங்களுக்கு தடபுடலாம் கவனிச்சு அனுப்பு. இப்ப நாங்க கொடுக்கறத மட்டும் வேணாம்னு சொல்லிக்காம வாங்க. ம், ஏதோ முடிவோட தான் வந்திருக்கீங்க உள்ள வரக்கூடாதுன்னு. சரி, நடத்துங்க நடத்துங்க. டேய் மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. சத்தியமாவே எங்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியா வேலை இருக்கு. ப்ளீஸ் மச்சான், ரொம்ப நேரம் ஆக்காத, வாங்கு.
ஜீவா, அதான் அவங்க எல்லாரும் சொல்கிறாங்களே, வாங்கிக்கோங்க.
ம் சரி, கொடுங்கடா. பாத்தியா மச்சான், நாம இவ்வளோ நேரம் கெஞ்சுறோம், எதுக்குமே காது கொடுக்காதவன் அவன் பொண்டாட்டி சொன்னோன்னே கொடுங்கடான்னு சொல்றது பாத்தியா? டேய் டேய் ஏன்டா?
பாண்டி சீனியர், நாளைக்கு நீங்களும் உங்கள் பொண்டாட்டி பேச்சு கேட்டு தான் ஆகணும். இது உலக நியதி.
ஆ அது சரி. சரி மச்சான், வாங்கிக்கோ, நாங்க கிளம்புறோம். ம் கொடுங்கடா. Wish you happy married life.
Life.